வணக்கம். செய்திகள் வாசிப்பது நிதின் ஜான்சன். நெய்வேலி என்எல்சியில் அப்பரண்டிஸ் பயிற்சி பெற்றவர்கள் வேலை வேண்டி போராட்டம், இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவனத்தில் அப்பரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்கள் வேலை வழங்க கோரி தொடர் போராட்டம் நடத்தினர். நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவனத்தில் சுமார் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அப்பரண்டிஸ் பயிற்சி பெற்றுள்ளனர். இவர்கள் பயிற்சி பெற்று கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாகியும் இதுநாள் வரை வேலைவாய்ப்பு வழங்கவில்லை. மேலும் பணி வழங்க கோரி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பணி வழங்க கோரி இன்று நெய்வேலி மத்திய பேருந்து நிலையம் எதிரில் தொடர் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் சுமார் முன்னூற்று தொன்னூறு பேர் பங்கேற்றனர். சிஐடியு அலுவலகத்தில் இருந்து சென்றவர்களை நெய்வேலி டவுன்ஷிப் போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்து நெய்வேலி வட்டம் இருபத்தி ஏழில் உள்ள என்எல்சி நிறுவனத்திற்கு சொந்தமான திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதுகுறித்து அப்ரண்டிஸ் கூறுகையில், என்எல்சி இந்தியா நிறுவனம் தொழிற்சங்கமுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் போது ஒத்துக்கொண்டபடி கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். மேலும் மத்திய மற்றும் மாநில அரசுகள் என்எல்சி நிர்வாகத்துடன் பேசி வேலை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறினார். கடலூர் மாவட்டம் செய்தியாளர் தெய்வ பாண்டியனுடன் நிதின் ஜான்சன். நன்றி, வணக்கம்.